வணக்கம், என்னோடய பெயர் வந்து ரங்கநாதன். நம்ம ஊர் வந்து பரமத்தி வேலூர் வட்டம் வீரணம்பாளையம் கிராமத்தில் இருக்கோம். நான் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து தண்ணி பாய்க்கணும்னு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் மட்டும்தான் இருக்கிறேன். நான் வந்து தண்ணி பாய்க்கிறதுக்கு மேனுவலாக பாய்க்கும்போது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில் ட்ரிப்பு போடலாங்கிற ஒரு ஐடியாவில் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த ட்ரிப்பு போடலாங்கும்போது ஆட்டோமேஷன் போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க என் ஃப்ரெண்டு. நம்ம ஃப்ரெண்டு போட்டிருந்தாரு. அவர்கிட்ட போய் எப்படி என்னென்னு ஆலோசனை பண்ணணும், அந்த மாதிரி போட்டால் இந்த மாதிரி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். யார்கிட்ட போட்டால் என்னென்னு கேட்கும்போது இந்த மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து நயகராங்கிறவர் தான், அதுதான் போட்டிருக்கிறோம், அந்த கம்பெனியில் தான் போட்டிருக்கோன்னு சொன்னார். அங்கே போய் விசிட் பண்ணி பார்த்தோம். அது கொஞ்சம் எனக்கு சூட்டபுளாக இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில் மீண்டும் நயகராவிலேருந்து ராஜகுமார் எனக்கு அவர் அறிமுகப்படுத்தி விட்டார். ராஜகுமார் ஃபீல்டு விசிட் வந்துட்டு இன்னும் இவ்வளோ செலவாகும், இவ்வளவு எக்ஸ்பென்ஷன் அப்படின்ட்டு எல்லாமே சொன்னார். அது நமக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஆறு ஏக்கருக்கு போட்டுருக்குறேங்க. ஆறு ஏக்கருக்கு போடும்போது ஒரு பதினாறு வால்வு போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து மொபைல்லையே வந்து நம்ம மோட்டரை ஆன் பண்ணுறோம், ஆஃப் பண்ணுறோம். அதே சூழ்நிலை எந்த வால்வுக்குள்ளே தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம ஒரு வயலுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் நம்ம வந்து அதை வந்து ஓவர்லுக் பண்ணி அடுத்த வயலுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்காக, அதாவது சேஞ்ச் ஓவர் கொடுத்து நம்ம வந்து நமக்கு தேவையான வயலில் தண்ணி பாய்ச்சிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது, இப்போ நம்ம மரத்துக்கு வந்து ஏதாச்சும் டானிக்கு உரங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் பக்கத்துலேயே நம்ம வந்து ட்ரம்மில் வந்து உரத்தை மிக்ஸ் பண்ணி வச்சு ஆட்டோமேஷன்லேயே நம்ம வந்து டைமிங் செட் பண்ணி கரெக்டாக ஒவ்வொரு வால்வுக்கு இவ்வளோன்னு டைம் கட் பண்ணி அனுப்பிச்சோம்னா அதுவும் ஆட்டோமேட்டிக்காக போயிடுதுங்க. அதே மாதிரி கரண்ட் ஆஃப் ஆகிட்டாலும் நமக்கு உடனே இன்டிமேஷன் வந்துடும். ஆஃப் ஆனாலும் இன்டிமேஷன் வரும், ஆன் ஆனாலும் இன்டிமேஷன் வந்துடுங்க. அதனால் நமக்கு கரண்ட் இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு உறுதிப்படுத்திடுது. அதே மாதிரி மோட்ரு ஆஃப் ஆகிட்டுட்டா நமக்கு வந்து இன்டிமேஷன் வந்துடும். ஓகே, ம வயல் பாஞ்சிருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் கேட்டோம்னா அவங்க வந்து உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி நமக்கு பதில் சொன்னாங்க. புது மோட்ரு போட்டோம். புது மோட்ரு போடும்போது கொஞ்சம் ஆர்ம்ஸ் அதிகமாக போச்சு. அது என்ன பண்ணலாம், அது ட்ரிப் ஆகிட்டே இருந்துச்சு. உடனே கூப்பிட்டு சொன்னோம். அங்கேயே அவங்களா ஆல்ட்ரு பண்ணி அந்த ஆர்ம்ஸை கரெக்ட் பண்ணி விட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூப்பிட்டோம்னா அடுத்த செகண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஆள் அனுப்பிச்சி விட்டு நமக்கு தேவையான சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஆட்டோமேஷன் போட்டதுலேருந்து எனக்கு வந்து தண்ணி பிரச்சனையோ எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம எந்த நேரம் வேணுனாலும் எங்கேருந்து வேணாலும் நம்ம எடுத்துக்க, அதாவது செல் மூலியமாக ஆப்ரேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி பாஞ்சிக்குது. தண்ணி சிக்கனமாகவும் இருக்குது. நேரம் காலம் எல்லாமே நமக்கு சேவ் ஆகுது. நம்ம காலத்துக்கு பிற்பாடு நம்மளுடைய வாரிசுகள் வந்து வெளியில் இருக்காங்க. அவங்க வந்து இங்கே மேனுவலாக தண்ணியெல்லாம் பாய்க்க முடியாது. இன்றைக்கி ஆள் வச்சு பாய்க்க முடியாது. அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் நம்ம ஆட்டோமேஷன் போட்டோம். நல்ல முறையாக தான் போயிட்டுருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நீட்டாக.